Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். 2 நாளாகமம் 32ஆம் அதிகாரம் 7வது வசனம், நீங்கள் திடன் கொண்டு தைரியமாயிருங்கள். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நீங்கள் திடன் கொண்டு தைரியமாயிருங்கள் என்கிற வார்த்தை ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு நேராய் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் திடன் கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலை வந்தாலும் நமக்குள்ளே ஒரு திடன் கொள்ளுதல் அவசியம். பாருங்களேன், தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் அசிரியா ராஜாக்கள் எழும்பி, அசிரியா ராஜா எழும்பி அந்த இடத்துல அவர்களை தகர்க்கும்படி எழும்பும் பொழுது இந்த இடத்தில் அவர்களுக்கு கிடைத்த வார்த்தை, நீங்கள் திடன் கொண்டு தைரியமாக இருங்கள். நம்முடைய வாழ்க்கையில் சில சூழ்நிலைகளை நாம் பார்க்கிறோம், சில சூழ்நிலைகளை நாம் எதிர்பார்க்காமல் சந்திக்கிறோம். இந்த சூழ்நிலை இப்படி வருகிறதே, எங்கள் குடும்பத்திலே, எங்கள் வேலையில், வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை, ஆனால் இப்படிப்பட்ட காரியம் எழும்புகிறதே, நாங்கள் கீழே விழுந்து விடுவோமோ, நாங்கள் தகர்ந்து விடுவோமோ என்கிற நிலைமையிலே நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். ஏனென்றால் நமக்கு கொடுக்கப்படுகிற வார்த்தை, நீங்கள் திடன் கொண்டு தைரியமாயிருங்க. இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் அவரே உங்களுக்கு தைரியத்தை தருவார். நீங்கள் திடன் கொள்ள அவர் உதவி செய்வார். எந்த இடத்துல நீங்கள் பலவீனமாய் ஃபீல் பண்ணுறீங்களோ, எந்த இடத்துல நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறீர்களோ, எந்த இடத்துல உங்களால் எழும்ப முடியாமல் நீங்கள் இருக்கிறீர்களோ, அதிலே கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்து உங்களை திட பலனடைய செய்து உங்களை தைரியப்படுத்த அவர் வல்லவர். அதனால தான் அந்த வார்த்தையில் ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் தைரியமாக இருங்க, ஏன்னா அவர்களோடு கூட இருப்பது மாம்ச புயம், நம்மோடு கூட கர்த்தர் இருக்கிறார். இன்னைக்கு உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ண போகிறார், உங்களுக்காக அவர் கிரியை செய்ய போகிறார், உங்களுக்காக அவர் பரிந்து பேச வல்லவராக இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க, திடன் கொள்ளுங்கள். அந்த திடனை கொண்டு வருவதே யார் தெரியுமா? ஆவியானவர் தான். மனுஷனுடைய திடன் நம்முடைய வாழ்க்கையில் நிரந்தரம் அல்ல. ஆனால் கர்த்தர் நம்மை திடப்படுத்தும் பொழுது யோசுவாவை போல எழும்ப முடியும், எசேக்கியாவை போல எழும்ப முடியும். கர்த்தர் உங்களை எழும்ப செய்து முடியாததை உங்களை கொண்டு முடிய செய்வார். தைரியமாக இருங்க, கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்வார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து திடன் கொண்டு தைரியமாக இருக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.